நம்மளை சுற்றி நடக்கிற 10 தவறான அறிகுறிகள். தெய்வத்தை சுமக்கிற, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இது போன்று நடக்கும். இன்னைக்கு எதுக்கு இந்த 10 அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது போன்று இருக்கும் அன்பர்கள் யாராவது ஒரு ஆளுக்காவது இப்படி இருக்கும். அப்படி இருக்கிற அன்பர்கள் இதிலிருந்து எப்படி நம்மளை நாம சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்படி என்னங்க, நான் இருக்கேன்னா என்னை சுற்றி 10 தவறான விஷயங்கள் என்ன அறிகுறிகள் எனக்கு கண்ணில் காட்டும், என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல அறிகுறி என்ன தெரியுமா? சாமியை நெருங்க முடியாது, தெய்வத்தை வணங்க முடியாது, தெய்வ பக்தி குறையும். இதுதான் அடித்தளம். இதை குறைஞ்சா மட்டும்தான் மற்ற எல்லாமே நம்மளை சாடி நிற்கும். ஏன் அப்படின்னா, மற்ற எல்லாத்துல இருந்து காத்து நிற்கிறது நம்ம கிட்ட இருக்கிற அந்த தெய்வ பக்தி. அந்த தெய்வ பக்தி நம்மகிட்ட குறையும். சாமியை நாம வணங்க மாட்டோம், சாமியே கும்பிட மாட்டோம். கும்பிட்டு ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும், கோவிலுக்கு போகணுங்கிற எண்ணம் கூட வராது. இதுதான் முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி, அசுத்தமான, அதாவது நான் இருக்கேன் அப்படின்னா என்னை சுற்றி அசுத்தமான நிகழ்வுகள் நடக்கிறது. எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய உடல் ரீதியாக நான் இருக்கிற இடத்துல, நான் போகிற இடத்துல ஒரு சில அசுத்தமான நிகழ்வுகள் நடக்கிறது, நாம் உடல்ல தெரிகிறது, நாம் அதை உணர்றது. இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி, வீண் விரயம், பொருள் நஷ்டம், உடல் நலத்துல குறைபாடு. வீண் விரயம் என்ன அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு போவோம், நம்மளை அறியாமையே ஒரு பொருளை சேதப்படுத்திடுவோம். நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பொருள் நஷ்டமாகும். உடம்பு நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருந்தாலும் நம்மளை அறியாமல் ஒரு சில பிரச்சனைகள் உடல் ரீதியாக நமக்கு வரும். இது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி, சரியான முடிவு எடுக்க முடியாமல், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதுக்கு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாமல், எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த முடிவு நாம் எடுக்க போகிறோம், இது சரியா தப்பா, இந்த முடிவு நாம் எடுக்கலாமா அப்படிங்கிற நமக்குள்ளே இருக்கிற அந்த மன உறுதி குறைஞ்சு அந்த முடிவவே நம்மளால் எடுக்க முடியாது. அப்படியே எடுத்தாலும் அது சரியான முடிவாக இருக்காது. இது நாலாவது. அஞ்சாவது, நம்மளை தேடி வர்ற தவறான விஷயங்கள். போதையாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், பேராசையாக இருக்கலாம். நம்ம நல்லா இருந்து நம்ம இதை தேடி போலாட்டினாலும் நம்மளை தேடி வரோம்.
ஒரு சபலம் வரும். நாம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க முடியாது. ஆசைகள், பேராசைகள், அதிகமாக ஆசைகள் வரும். உடல் ரீதியாக நிறைய ஒரு மாதிரி ஒரு ஆசைக்கு நாம் அடிமையாவோம். இது போன்ற விஷயங்கள் நம்மளை தேடி வரும். நம்மளே விட்டு நாம் தேடி போலாட்டினாலும் நம்மளை தேடி வரும். இது அஞ்சாவது. ஆறாவது, சத்தியத்துக்கு எதிராக ஒரு சில செயல்பாடுகளை செய்கிறது. அது என்னங்க சத்தியத்துக்கு எதிராக அப்படின்னா, நான் இப்போ இருக்கேன்னா நான் பொய்யே பேச மாட்டேன், ஆனால் என்னைய பொய் பேச வைக்கும். நான் இருக்கேன்னா யாரையும் ஏமாற்ற மாட்டேன், ஆனால் என்னைய ஏமாற்ற வைக்கும். யார் காசையும் அடித்து நான் வாங்க மாட்டேன், என்னைய அடித்து காசு வாங்க வைக்கும். இது போன்று சத்தியத்துக்கு, உண்மைக்கு, நீதிக்கு எதிரான ஒரு பிம்பத்தை, ஒரு மனநிலையை நமக்குள்ள கொண்டு வரும். இதெல்லாம் அதாவதுங்க, இந்த தவறான அறிகுறிகள்ங்கிறது நாம் சரியான பாதையில போல நாம் அதை நாம் சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏழாவது, நெருக்கமானவங்க இருப்பாங்கல்ல, பெற்ற தாய், கட்டிய மனைவி, உடன் பிறந்த சகோதரர்கள், உறவுகள், இவங்களை விட்டு நெருக்கமானவங்களை விட்டே ரொம்ப தூரமாக போகிறது. அவங்களை எவ்வளோக்கு எவ்வளவு பந்தவாசமாக இருந்தோமோ அந்த பந்தவாசம் இல்லாமல் அவங்கள விட்டு விலகி கொஞ்சம், அது நம்மளையே தெரியாது, ஆனால் அவங்க உணர்வாங்க. நம்மளுடைய அண்ணன், நம்மளுடைய தம்பி, நம்மளுடைய மகன், நம்மளுடைய கணவன், நம்மளுடைய மனைவி இப்படி நல்லா நெருக்கமாக இருந்தாங்களே, இப்போ ஏன் இப்படி இருக்காங்கங்கிற ஒரு சில உணர்வுகள் அவங்களுக்கு ஏற்படும், தானாக ஏற்படும். இதுவும் ஒரு தவறான அறிகுறி. இது வந்து ஏழாவது. எட்டாவது, மனசு ஒரு சில நேரம் பித்து பிடிச்ச மாதிரி, இந்த ஓவர் டூ மச் ஃப்ரஸ்ட்ரேஷன்பாங்க. அது என்ன சொல்றதுன்னா, அந்த மனநிலையில ஓங்கி கத்துற மாதிரி இருக்கும். அது போன்ற ஒரு மனநிலையும் தவறான அறிகுறி தான். இது எட்டாவது. ஒன்பதாவது, கெட்ட கனவு. அதாவது கெட்ட கனவு, அதே சமயம் கெட்ட சிந்தனை. நாம் ஒரு இதெல்லாம் நம்ம இதிலிருந்து நாம் இதை நினைக்கக்கூடாது, நம்ம இதுலேருந்து விலகி இருக்கணும் நம்ம நினைச்சாலும், இயல்பான வாழ்க்கையில் நினைச்சாலும் கனவுகள் மூலியமாக அதை நமக்கு ஞாபகப்படுத்தி நம்மளுடைய மனசையும் உடலையும் குலைக்கிறது, சிதைக்கிறது. இது வந்து ஒன்பதாவது. பத்தாவது, பாசம் இல்லாமல் கூட பிறந்த பெத்த குழந்தைகிட்ட கூட பாசம் இல்லாமல் இருக்கிறது. ஒரு மிருகம் போன்ற ஒரு சில குணங்கள் நமக்குள்ள உருவாகிறது. இந்த 10 அறிகுறிகள் தாங்க நம்மை சுற்றி நடக்கும் தவறான அறிகுறிகள். யாரை சுற்றி? தெய்வத்தை சுமக்கிற ஒரு சில அன்பர்கள் இருப்பாங்க. அதே சமயம் நாமளை முடக்கணும், நமக்கு எதிராக சதி செய்யணும்னு ஒரு சில சூழ்ச்சிகள் நம்மளுக்கு எதிராக நடந்தாலும் இது போன்று நம்மளை இந்த 10மே சூழ்ந்து நம்மளை எப்படி சொல்றதுன்னா சிறை பிடிக்கும். சரிங்க, இது இருக்கு, இதுல ஒரு 3 4 இருக்கு, நான் எப்படி இதுல இருந்து என்னை காத்துக்க முடியும்?
இதில் ஒரே ஒரு விஷயந்தாங்க. இதில் என்ன இருக்கணும் அப்படின்னா, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும், இந்த 10 தவறான அறிகுறிகள் நமக்கு நடந்தாலும், நாம் எங்கே முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த நிலைமைக்கு நாம் போக முயற்சி பண்ணணும். தெய்வத்தை வணங்குறது சரி, அதே சமயம் தெய்வ வழிபாடும் சரி, நாம் உதவி செய்கிற நம்மளுடைய குணாதிசயம் சரி, நம்மக்கிட்ட என்னெல்லாம் நல்ல குணங்கள் நாம் செஞ்சுருக்கோமோ அதை மறுபடியும் நாம் திரும்ப செய்ய முயற்சி பண்ணணும். அப்படி நாம் திரும்ப செய்யும்போது, ஒவ்வொரு விஷயங்களாக நாம் திரும்ப செய்யும்போது, இது போன்ற ஒரு சில அந்த தவறான அறிகுறிகள்ல இருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நாமளே மீட்டு எடுக்க முடியும். அதாங்க சாமியே வணங்க முடியல, கோவிலுக்கே போக முடியல, நான் எப்படிங்க இதுல இருந்து திரும்பி நான் வந்து என்னை மீட்டு எடுக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். அந்த நேரத்தில் தான் நம்மளுடைய குல தெய்வத்தை பரிபூரணமாக நாம் என்ன தவறு செஞ்சாலும், நம்மளை என்ன ஒரு தவறான நிகழ்வுகள் நம்மளை சுற்றி நடந்தாலும் நம்ம கூடயே நிற்கிறது யார் தெரியுமா? நம்ம குலசாமி. அந்த குலதெய்வத்தை ஓங்கி நினைக்கணும். தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், தவறான அறிகுறிகள் வரும்போது கூட அந்த குலதெய்வத்தை ஒரு கணமாவது நினைக்கும் போது நம்மளுடைய சாமி அந்த அருள், அந்த அனுகிரகம், நாம் எடுக்கிற முயற்சி நம்ம சாமிக்கு தெரியும் போது இது போன்று இருக்கிற ஒரு சில அறிகுறிகளை நம்மளை விட்டு ஒன்னொன்னா ஒன்னொன்னா களையை பிடுங்கி எறிகிற மாதிரி நம்மளை பிடுங்கி எரிஞ்சு நம்ம முன்னாடி எப்படி இப்போ நல்லா அழகா ஆரோக்கியமா சந்தோஷமா தெள்ள தெளிவா சக்தி பெற்று நாம இருந்தோமோ உடல்லையும் மனதிலையும் அதே மாதிரி நிலைமைக்கு நம்ம சாமி நம்மளை கொண்டு வரும், நம்ம கூட நிற்கும். இதுல நாம என்ன பண்ணணும்? நாம எடுக்கிற முயற்சி. கோவிலுக்கே போகலான்னு பரவாயில்ல, கோவிலுக்கே போக முடியல, இருந்தாலும் குலதெய்வத்தை மனசுலையாவது நினைப்போம். மனசுலையாவது நினைச்சு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நாம நினைப்போம் அந்த தெய்வத்திட்ட, இதுல இருந்து என்னைய நான் மீண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைப்போம் அப்படின்னு குலதெய்வத்தை நாளும் நினைச்சு அந்த தெய்வத்தோட பெயரை நீங்க நாவல உச்சரிச்சீங்கன்னா அந்த குலதெய்வம் பெயரானது மந்திரங்களாக உங்களை சுற்றி எதிரொலிச்சு அந்த குலதெய்வத்தின் பெயர் ஒவ்வொரு எதிர்மறை சக்திகள் இந்த தவறான அறிகுறிகள் உங்களை விட்டு நீங்கும். தவறான எண்ணம் வருதா அதுல இருந்து உங்களை தடுக்கும். தவறான சிந்தனை வருதா அதுல இருந்து உங்களை தடுக்கும். யாரையும் நெருங்கி போக முடியலையா நெருக்கமானவங்க உங்களை தேடி வருவாங்க. இது போன்று எதெல்லாம் உங்களுக்கு எதிராக நடக்குதோ அது எல்லாம் உங்ககிட்ட அந்த சாமி திரும்ப திரும்ப உங்ககிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கு உண்டான வேலைகளை உங்களுடைய குலதெய்வம் பண்ணி கொடுக்கும்னு சொல்ல வரேன். அதனால இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட எல்லாத்துக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வ சக்தி யாருக்கிட்ட இருக்கோ அவங்கெல்லாம் தெய்வத்தை மடியில கட்டி நெருப்புல மடியில கட்டின மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு இது போன்றவங்க மேல இருக்கிற தெய்வத்தை எடுக்கணும், முடக்கணும், பேச விடாம இருக்கணும். அது போன்ற ஒரு சூழ்நிலையை உள்ளவங்களுக்கு இது போன்ற ஒரு சில எதிர்மறை சக்திகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது தெய்வத்தை உங்க குலசாமியை ஓங்கி நினைக்கணும், நாவுல உச்சரிக்கணும். எலுமிச்சங்கனி, எல்லா கனிக்கும் முதல் அந்த எலுமிச்சங்கனி இருக்குல்ல, அந்த எலுமிச்சங்கனியை முடிஞ்சளவு உங்க கையில வைக்கணும், உங்க தலைமாட்டில் வைக்கணும். தவறான நேரம் வரும்போது, செயல்பாடுகள் வரும்போது உங்களை சுற்றி வெளியே திருஷ்டி எடுக்கிற மாதிரி எடுத்து வெளியே மிதிக்கணும். இது போன்ற செயல்கள் செஞ்சாலே இதிலிருந்து நம்மை நாம் அழகாக குலதெய்வத்தோட அருளால காத்துக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட இந்த 10 தவறான அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.